அஸ்ஸலாமு அலைக்கும். பேக்கரி ஸ்டைலில் சாஃப்டான மேலே லேயரோட உள்ள சாக்லேட் டீ கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? சிக்ஸ்டி ஃபைவ் கிராம்ஸ் வந்து மைதா எடுத்துக்கலாம். அதோடு வந்து ஃபைவ் கிராம் வந்து மில்க் பவுடர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மில்க் பவுடர் ஆட் பண்ணும்போது நமக்கு வந்து ரிச் ஃப்ளேவரும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் வந்து கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்து மில்க் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இது சாக்லேட் டீ கேக் அப்படின்றனால கொக்கோ பவுடர் வந்து ஃபிஃப்டீன் கிராம்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட இருக்கிற கொக்கோ பவுடர் வந்து டார்க்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதில் பாதி ஆட் பண்ணால் போதும். செவன் கிராம்ஸ் இல்லை ஃபைவ் கிராம்ஸ் ஆட் பண்ணால் கூட போதும். ஸோ நான் வந்து இதில் வந்து ஃபிஃப்டீன் கிராம்ஸ் கொக்கோ பவுடர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒன் பை ஃபோர் டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடரும் ஆட் பண்ணியிருக்கேன். இதோடு வந்துட்டு ஒரு நைன்ட்டி கிராம் சுகர் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு பவுலில் வந்து ரெண்டு முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் எடுத்துகிட்டு அதில் வந்து ஹாஃப் டீஸ்பூன் பைனாப்பிள் எசன்ஸும் one by four teaspoon vanilla எசன்ஸும் எடுத்துக்கலாம். பைனாப்பிள் எசன்ஸ் வந்து டீ கேக்கை பொறுத்த வரைக்கும் பைனாப்பிள் எசன்ஸ் போட்டால் தான் உங்களுக்கு வந்து பேக்கரி ஸ்டைலில் வந்து டீ கேக் வந்து கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி நுர மாதிரி வந்து வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபோமி கன்சிஸ்டன்சியில் வந்ததுக்கப்புறம் சுகரை வந்து நீங்கள் வந்து மூணு பேட்சாக ஆட் பண்ணி நல்லா க்ரீமியாக ஸ்டிஃப் பீக்காக வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஸ்டிஃப் பீக் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேஜ். அதனால் நீங்கள் வந்து நல்லா ஸ்டிஃப் பீக்கை வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோடு வந்துட்டு எல்லோ வந்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி அதையும் சேர்த்து வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். பீட் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மில்க் ஆட் பண்ணி அதையும் சேர்த்து வந்து பீட் பண்ணிக்கலாம். மில்க் ஆட் பண்ணும்போது அந்த பேட்டர் வந்து கொஞ்சம் லூஸான மாதிரி இருக்கும். அதனால் நல்லா பீட் பண்ணி நல்ல ஒரு க்ரீமி ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து வச்ச ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு நல்லா சிஃப்ட் பண்ணி கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து பேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த ஃப்ளார் ஆட் பண்ணாலுமே நம்ம வந்து நல்லா சிஃப்ட் பண்ணி தான் எடுக்கணும். இந்த மாதிரி பெரிய பெரிய கட்டி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஒரு ஸ்பேட்சில் வச்சு நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கனாலே போதும். இந்த மாதிரி சிஃப்ட் பண்ணி யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து பேட்டரில் ஓவராக லம்ஸ் ஃபார்ம் ஆகாது. அதனால தான் நம்ம வந்து எந்த ஒரு பேக்கிங்னாலுமே சிஃப்ட் பண்ணி யூஸ் பண்ணுறோம். இது வந்து ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் ஓவர் மிக்ஸ் பண்ணாதீங்க. ஓவர் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த எக்கில் உள்ள ஃபோமினஸ் வந்து உடஞ்சிரும். உடஞ்சிச்சு அப்படின்னா கேக் வந்து உங்களுக்கு அவ்வளோவா ரேஸ் ஆகாது. ஸோ நீங்கள் வந்து ஜென்டலாகவே மிக்ஸ் பண்ணுங்கள். இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கட்டி ஆகிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்துட்டு டூ டேபிள் ஸ்பூன் ஆயிலை வந்து ஒவ்வொரு டேபிள் ஸ்பூனாக ஊற்றி நல்லா வந்து ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நான் வந்து ஃபைவ் இன்ச் பேக்கிங் ட்ரேயில் வந்து பேக் பண்ண போகிறேன். சிக்ஸ் இன்ச்சில் யூஸ் பண்ணால் ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் நான் ஃபைவ் இன்ச் டின் வந்து யூஸ் பண்ணுறேன்.
பேட்டரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்டிக் வச்சு ஏர் பபுள்ஸை வந்து ரிலீஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒன் எயிட்டி டிகிரியில் வந்துட்டு thirty to thirty five minutes வச்சு பேக் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா மேலே லேயரோட சாஃப்டான bakery style chocolate tea cake வந்து ரெடி ஆகிடும். பார்த்திங்கனாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. நம்ம கட் பண்ணும்போதும் ஓவர் க்ரம்ஸ் இல்லாமல் நீட்டாக இருக்குது. பாருங்கள், மேலே லேயரோட நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. Thank you. Thanks for வாட்சிங்.